ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி தீபா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவும் ரம்யா வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து தீபாவை தள்ளி விட்டுணுன்னு சொல்லிட்டு ரம்யா ஓடி வரும்போது தீபா வந்து தள்ளவும் ரம்யா வந்து கீழே விழுந்துருந்தாங்க. கீழே விழும்போது ஒரு பாறையை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ தீபா வந்து அவங்க காப்பாத்துறதுக்காக ரம்யாவோட கையை பிடிச்சிட்டு சொல்கிறாங்க, என் கையை பிடிச்சிட்டு மேலே வந்துரு ரம்யா அப்படிங்கும்போது, என்னடி நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற, நான் என்ன நீ நினச்சிட்டு இருக்கிறியா என்ன, நான் ரம்யாவாக்கும், நீ போட்ட உயிர் பிச்சையில் நான் வாழ வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கையை உதறி விட்டுட்டு அவங்க கீழே விழுந்துருந்தாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத தீபா வந்து கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஐயோ ரம்யா, உன்னுடைய முடிவு இந்த மாதிரி ஆகப்போன்னு சொல்லிட்டு நான் நினைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கும்போது ஐஸ்வர்யா வந்து தீபா பின்னாடி வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. எல்லாரையும் தீர்த்து கட்டிட்டு நீ உயிரோடு இருக்கலாம்னு நினைச்சிட்டியா, நீ உன்னை உயிரோடு நான் விடவே மாட்டேன் அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து கீழே தள்ளி விடுறதுக்காக வரும்போது தீபா திரும்புறாங்க. அப்போ தீபா பார்க்குறாங்க ஐஸ்வர்யா அப்படிங்கும்போது ஐஸ்வர்யா வந்து தீபா பிடிச்சி கீழே தள்ளி விட்டுருந்தாங்க. இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத தீபா வந்து மலையிலேருந்து கீழே விழுந்துருந்தாங்க. அப்போ ஐஸ்வர்யா இதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. இதோட உன் கதை முடிஞ்சு போச்சு, இது இன்னைக்கு தான் நான் நிம்மதியாக நைட்டு போய் நான் தூங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி யாராவது வந்திருக்க முன்னாடி நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தியும் சரவணனும் அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. வந்து பார்க்குறாங்க தீபாவை காணல, ரியா மட்டும் இறந்துருக்குறாங்க. இதை பார்த்ததுமே கார்த்தி வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ கீழே பார்த்தோம்னா வந்து தீபாவோட ரிங்கு கிடக்குது. இதை பார்த்ததுமே தீபாவை தான் தீபாவோட ரிங்காச்சுதே, என்ன இருந்தாலும் சரிதான் அந்த ரிங்கை கலட்ட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்களே, இவங்க ரிங்கு கீழே விழுந்து கிடக்குது, அப்போ தீபாவுக்கு என்ன நடந்துச்சோ தெரியல அப்படின்னு கார்த்தி வந்து பயந்துட்டு போய் சரவணன் கிட்ட சொல்றாங்க. அப்போ சரவணன் சொல்றாங்க, தீபாவுக்கு ஒன்றும் ஆயிருக்காது, நீ ஒன்றும் பயப்படாத கார்த்தி அப்படிங்கிறாங்க. இல்லைங்க எனக்கு என்னமோ பயமா இருக்குது, தீபாவை காணலையே, இங்கே சுத்து முத்து பார்த்தா ஒரே காடா இருக்குது, எங்கே போயிருக்க போறாங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் ஒன்றும் நடந்திருக்காது, நீ பயப்பட வேண்டாம் அப்படிங்கும்போது கார்த்திக்கு வந்து அவங்க ஆனந்த் ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ உடனே இங்கே வா அப்படின்னு சொல்லி கெ சொல்லவும் அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, ஹாஸ்பிட்டலில் அம்மா இருக்கிறாங்களா, என்னை உடனே வர சொல்லுதாங்க அப்படிங்கும்போது கார்த்தி நீ பயப்படாமல் போ, தீபாவுக்கு எதுவுமே நடந்திருக்காது அப்படின்னு சொல்லும் போது இல்லை எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. நீ பயப்படாமல் போ, இங்கே என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் அப்பப்போ உனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நான் வரும்போது தீபாவோட தான் வருவேன் அப்படின்னு சொல்லவும் கார்த்தி அங்கேருந்து மனசே இல்லாமல் கிளம்பி இங்கே வராங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுமே வந்து மீனாட்சி கேட்குறாங்க, தீபாவுக்கு என்னாச்சு, தீபாவை எங்கன்னு சொல்லி கேட்கும்போது கார்த்தி எதுவுமே பேசாமல் நேராக பார்த்தோம்னா அபிராமி இருக்கிற அந்த ஐசியூ வார்டுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே வந்து கார்த்தி வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அபிராமி வந்து மயக்கத்தில் இருக்கிறாங்க. தீபா தீபான்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கார்த்தி வந்து பக்கத்துல வந்து பாக்குறாங்க. அப்போ வந்து அபிராமி தீபான்னு சொல்லி சொல்லிட்டே இருக்கும்போது அப்போ நர்ஸு சொல்றாங்க, இந்த வார்த்தையை தான் அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, தீபாங்கிறது யாரு, அவங்கள வர சொல்லுங்க, அவங்க பேசினாக்கி இவங்க வந்து கண் முழிச்சிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நர்ஸு சொல்லவும் இதை கேட்டதுமே கார்த்தி வந்து கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. தீபாவுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல, தீபாவை காணல அப்படின்னு சொல்லி அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து நர்ஸு சொல்றாங்க, சார் இங்க இருந்துட்டு அழுதுகிட்டு இருக்காதீங்க, பேஷண்ட்டுக்கு வந்து இது ரொம்பவே இடைஞ்சலா இருக்கும் அப்படின்னு சொல்லவும் கார்த்தி வந்து வெளியே வந்துருந்தாங்க. வந்ததுமே அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப மீனாட்சி அருணாச்சலன்னு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. தீபாவுக்கு ஏதாவது ஆயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப மீனாட்சி வந்து கார்த்திகிட்ட கேட்குறாங்க, கார்த்தி சொல்லுங்க கார்த்தி, தீபாவுக்கு என்னாச்சு? நீங்க மட்டும் தான் வந்திருக்கிறீங்க, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. கேட்டா எனக்கு என்னமோ நீங்க ஒன்றும் சொல்லாம இருக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ கஷ்டமா இருக்குது, பயமாவும் இருக்குது. சொல்லுங்க தீபாவுக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது கார்த்தி வந்து அந்த ரிங்கை எடுத்து காட்டுறாங்க. இது வந்து தீபா கையில போட்டிருந்த ரிங்காச்சே அப்படின்னு மீனாட்சி சொல்லும் போது இந்த ரிங்கு மட்டும் தான் அன்னி கிடைச்சது, தீபாவை காணல அப்படிங்கிறாங்க. இந்த ரிங்கு மட்டும் தான் கிடைச்சது, ரியா வேற இறந்துட்டாங்க, அவளை வேற ஷூட் பண்ணி இருந்தது அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கெட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஜானகியும் தர்மலிங்கமும் வராங்க. அப்போ கார்த்தி சொல்றதை கேட்டுட்டு ஜானகி வந்து அழுதுகிட்டே வராங்க. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, தீபாவை காணலையா, என்னாச்சுது அவளுக்கு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு வரும்போது அப்போ வந்து தர்மலிங்கம் கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ள நடந்துச்சுது, தீபாவை காணலையா, அப்போ நீங்கள் அவளை கூட்டிட்டு வரலையா அப்படிங்கும்போது இல்லை மாமா தீபாவை காணலை, அவள் போட்டிருந்த வந்து இந்த ரிங்கு தான் என் கையில் கிடச்சிது அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எப்படினாலும் தீபாவை காப்பாத்திரலாம் அப்படிங்கும்போது என்ன மாப்பிள்ள நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, தீபாவோட ரிங்கு தான் கிடச்சிதுன்னு சொல்றீங்க, அப்போ தீபாவுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே, அவள் எங்கே போனாலும் தெரியலையே அப்படிங்கும்போது அப்போ ஜானகி சொல்கிறாங்க, நான் அப்பவுமே நான் படித்து படித்து சொன்னோம்லாங்க இந்த கல்யாணத்தை நடத்த வேண்டாம்னு நான் எவ்வளவோ சொன்னேன், ஆனால் சம்மந்தியமாக தான் வலுக்கட்டாயமாக அந்த கல்யாணத்தை வந்து நடத்தணும்னு சொல்லி பிடிவாதமாக இருந்தாங்க, எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்களா நான் பயந்த மாதிரிக்கு எல்லாமே நடந்து போச்சு அப்படிங்கவும் அப்போ கார்த்திக் ஒன்றும் புரியாமல் கேட்டுட்டு இருக்கிறாங்க. மாமா இவங்க என்ன சொல்கிறாங்க எனக்கு ஒன்றுமே புரியல அப்படிங்கும்போது இல்லை மாப்பிள்ள ஜோசியிட்ட போய் நாங்கள் கேட்கும் போது இந்த கல்யாணத்தை நடத்த வேண்டாம், இந்த கல்யாணம் நடத்தினா உங்கள் அம்மாவோட உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னாங்க. அதே மாதிரிக்கு தீபாவோட கழுத்துல இந்த தாலி ஏறாதுன்னு சொன்னாங்க. அதை வந்து நான் சம்மந்திய மட்டும் சொன்னேன், சொல்லிட்டு கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்திடுங்க, நம்ம நடத்த வேண்டாம்னு எவ்வளவோ நான் சொன்னோம் நாங்கள், ஆனால் வந்து அம்மா தான் கேட்க மாட்டேன்ட்டாங்க அப்படிங்கவும் அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, என்ன மாமா ஜோசியர் சொன்ன விஷயத்த நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதுன்னு அப்படிங்கும்போது உங்ககிட்ட நான் சொல்லியிருப்பேன் மாப்பிள்ள, ஆனால் சம்மந்தி அம்மா வந்து எங்கள் ரெண்டு பேர்ட்டையும் சத்தியம் வாங்கிக்கிட்டாங்க, இந்த விஷயத்தை யாருக்கிட்டுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சத்தியம் வாங்கிட்டாங்க, அதனால தான் நாங்கள் யார்ட்டுமே சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. ஆனால் இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நான் கனவுல கூட நினச்சி பார்க்கவே இல்லை அப்படிங்கப்போ இதெல்லாம் கெட்டதுமே கார்த்தி சொல்கிறாங்க, என்ன மாமா தப்பு பண்ணிட்டீங்களே, நீங்கள் அம்மா கிட்ட சொன்ன விஷயத்த என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை நான் சம்மதிச்சிருக்கவே மாட்டேனே, அம்மா ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லி தானே நான் சரி அப்படின்னேன், இவ்வளோ தூரம் நடக்கும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது அப்போ சரவணன் வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சொல்லுங்க சரவணன் அப்படின்னு கார்த்தி சொல்லவும், கார்த்தி நீங்கள் உடனடியாக அங்கே கிளம்பி வாங்க அப்படிங்கிறாங்க. என்னாச்சுது தீபா கிடைச்சிட்டாங்களா அப்படிங்கும்போது அதெல்லாம் ஃபோனில் சொல்ல முடியாது, நீங்கள் உடனடியாக கிளம்பி வாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தி அங்கேருந்து கிளம்புறாங்க. என்னாச்சு மாப்பிள்ள தீபா கிடைச்சிட்டாளா அப்படிங்கும்போது இல்லை ஒன்றும் தெரியல, சரவணன் தான் ஃபோன் பண்ணாரு, என்னை அர்ஜென்ட்டாக வர சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ அருணும் ஆனந்தும் கேட்குறாங்க, கார்த்தி நாங்களும் வாரோம் அப்படிங்கும்போது இல்லை இல்லை வேண்டாம், எங்கள் அம்மா பக்கத்தில் யாராவது இருக்கணும்னா நீங்கள் இருங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா பார்க்கறதுக்காக கார்த்தி வந்து எப்படியாவது தீபா கிடச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி அங்கேருந்து கிளம்பி வராங்க. அப்போ அங்கே பார்த்தோம்னா சரவணனை தான் காட்டுறாங்க. அப்போ சரவணன் வந்து கார்த்தி கேட்குறாங்க, என்ன தீபா கிடைச்சிட்டாளா அப்படிங்கும்போது இல்லை தீபா கிடைக்கல, ஆனால் இங்கேருந்து ரெண்டு பேரும் குதிச்சுதான் மட்டும் இந்த பையன் சொன்னான், அந்த பையன் பார்த்துருக்கானா அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தம்பி நீ சொல்ற, இங்கேருந்து யாராவது குதிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆமாங்க ஒரே சத்தமாக இருந்தது, துப்பாக்கி சுடுற சத்தம் கேட்டது, உடனே அங்கே நான் வந்தேன், வரும்போது பார்த்தோம்னா இங்கே ரெண்டு பேரும் கீழே விழுற மாதிரிக்கு நான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க.
ஆனா ஒருத்தங்களை வந்து யாரோ தள்ளி விட்ட மாதிரி இருந்தது அப்படிங்கவும் இதை கிட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தம்பி சொல்ற, அந்த தள்ளி விட்டது யாருன்னு தெரியுமா அப்படிங்கும்போது நான் தூரத்துல இருந்து பார்த்தனால யாருன்னு எனக்கு தெரியல, தள்ளி விட்டுட்டு அவங்க வந்து ஓடுனாங்க அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே கார்த்திக் ஒரே குழப்பமா இருக்குது. ஏன்னா தீபா கண்டிப்பா வந்து இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்க மாட்டாங்க, அப்ப கீழே விழுந்தது யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சரவணன்னு சொல்றாங்க. ஆமா, அதனாலதான் கீழே விழுந்தது யாருன்னு சொல்லி நாங்க பள்ளத்துல வந்து தேடுறதுக்காக நான் ஆளை விட்டுருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்ப கார்த்தி சொல்றாங்க, சரவணா எனக்கு என்னமோ பயமா இருக்குது, கீழே விழுந்தது ஒருவேளை தீபாவா இருக்குமோ அப்படிங்கும்போது அப்படிலாம் ஒண்ணும் இருக்காது கார்த்தி, ஆனா யாரோ தள்ளி விட்டு போனதா சொன்னாங்களே, கண்டிப்பா தீபா அதை பண்ணியிருக்க மாட்டாங்க, அப்ப தள்ளி விட்டது யாரா இருக்கும், கீழே விழுந்தது யாரா இருக்குன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, நம்ம அவங்கள பார்த்தாதான் தெரியும் அப்படின்னு போலீஸ்காரரும் சொல்லவும் அப்ப கார்த்தி வந்து ரொம்பவே பயத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப ஆனந்த் ஃபோன் பண்ணுதாங்க, கார்த்தி என்னாச்சு, இது தீபா கிடைச்சிட்டாளா அப்படிங்கும்போது இல்ல கிடைக்கல அப்படிங்கிறாங்க. சரி என்ன நடந்துச்சு அப்படிங்கும்போது அதை நான் வீட்டுல வந்து சொல்றேன் அப்படிங்கவும் அப்ப ஆனந்த் சொல்றாங்க, ஏதாவது ஆபத்தா தீபாவுக்கு அப்படிங்கும்போது இல்ல ஆனந்த் அதெல்லாம் நான் வீட்டுல வந்து நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து போனை வச்சிருந்தாங்க. கார்த்தி வந்து ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. தீபாவுக்கு என்ன நடந்துச்சோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தது என்ன நடந்துச்சுன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.